Hi Mister and Missus Family, happy morning எல்லாருக்கும். இன்னைக்கு Jan twenty nine Wednesday காலைல எட்டு மணி ஆகுது. தூத்துக்குடியில் டெம்பரேச்சர் இப்போ இருபத்தாறு டிகிரி. கல்யாணம் ஆகி வந்த புதுசில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சூர்யா டிவின்னு தூத்துக்குடியில் எங்கள் பிக் பாஸோட லோக்கல் கேபிள் சேனலில் டிவி ஆங்கராக ஒன் ஹவருக்கு ஃபிஃப்டி ருபீஸ்னு சேலரியோட எங்களோட கெரியரை ஸ்டார்ட் பண்ண தூத்துக்குடி மக்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டோட இன்னைக்கு மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஈவெண்ட்ஸ்னு நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து ஒரு கப்பல் வெட்டிங் பிளானராக எங்கள் கரியரை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எங்க
Thank you so much Thoothukudi family. இன்னைக்கு தை அமாவாசைங்கிறதால திதி கொடுக்கறது போயிருந்தோம். அப்போ என் ஹஸ்பண்ட் செம்ம காமெடி பண்ணாரு. ஐயர் ஆசீர்வாதம் பண்ணும்போது உங்களுக்கு பேரு, புகழ், பணம், வீடு, வாசல், சொத்து எல்லாம் நிறைய சேர்றதுக்கு இறந்தவங்க எல்லாரும் சேர்ந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்ட்டு சொன்னாரு. ஹஸ்பண்ட் உடனே சாமி சாமி நிறுத்துங்க, கடைசி வர என்னை நம்பி இருக்கிற இந்த குடும்பத்தை சந்தோஷமா நிம்மதியா வச்சுக்கிறதுக்கு மட்டும் சம்பாதிச்சா போதும், கோடி ரூபா கொடுத்தாலும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் வாங்க முடியாது. கோடீஸ்வரனா இருக்கிறத விட நல்லா குடும்பஸ்தனா இருக்கிறதுக்கு அவங்க எல்லாரும் என்ன ஆசீர்வாதம் பண்ணா போதும்னு சொன்னாரு. அவர் சொல்லும் போது Comedy-ஆ இருந்தாலும் Fact-U தானே ஃபேமிலிஸ்.